ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோடு மாவட்டம் எல்லைப்பாளையத்தில் அமைந்துள்ளதுங்க நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன்லேருந்து அவுட் சைட் டோரும் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க பாத்ரூம் வால் ஃபுல்லாவே நீட்டான டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க உடனே குடிப்புக மிகச்சிறந்த வீடு தாங்க போர் அவைலபிள் இருக்குதுங்க த்ரீ பேஸ் இ லைட் அவைலபிள் இருக்குங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்